கிறிஸ்துவுக்குள் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த விசுவாச வாழ்க்கை பயணத்தில் நமக்கு மிகவும் முக்கியமான தேவையாக விடாமுயற்சி காணப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய ஓட்டம் அல்ல, அது ஒரு நீண்ட தூர பயணம். கிறிஸ்தவனாக மாறுவது ஒரு கணப்பொழுதில் நடக்கும் மாற்றம். ஆனால் கிறிஸ்தவனாக வாழ்வது என்பது ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை போல மாற முயற்சிக்கும் ஒரு தொடர் செயல்முறை. உங்களுக்கு ஒரு கதையை கூற விரும்புகிறேன். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒரு சிறுவன் 3 முறை கீழே விழுந்தான். அவனுக்கு தெரியும் தான் இனி ஜெயிக்க முடியாது என்று. இருப்பினும் அவன் தனது தந்தையின் முகத்தை பார்த்தான். தந்தை அவனை பார்த்து, எழுந்து நில், ஓட்டத்தை முடி என்று சைகை காட்டினார். அந்த சிறுவன் கடைசியாக வந்தாலும் கீழே விழுந்த ஒவ்வொரு முறையும் விடாமுயற்சியுடன் எழுந்து ஓட்டத்தை முடித்தான். கிறிஸ்தவ வாழ்வில் வெற்றி என்பது கீழே விழாமல் இருப்பதல்ல. விழுந்த ஒவ்வொரு முறையும் தேவனின் பலத்துடன் மீண்டும் எழுந்து ஓட்டத்தை முடிப்பதே. அதனைத்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 6 தடவை விழுந்தாலும் 7வது தடவையும் எழுந்திருப்பான். அதாவது நீதிமான் எத்தனை தடவை விழுந்தாலும் அவன் எழுந்து தேவ பலத்தினால் தன்னுடைய ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவன் கிருபை செய்கிறார். எனவே இந்த விடாமுயற்சியின் அவசியத்தை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன்.
எம் வாழ்வில் வரும் நாம் தடுக்கி விழும்படியாக வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் எமது விசுவாசத்தை உருவாக்குகின்றன. கஷ்டங்கள் நம்மை தகர்ப்பதற்காக அல்ல, நம்முடைய குணத்தை செதுக்குவதற்காகவே வருகின்றன. உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் தருகிறதென்று ரோமர் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் நீங்கள் படிக்கலாம். எனவே இந்த விடாமுயற்சியில் தேவ கிருபையே ஆதாரமாக காணப்படுகிறது. தேவனுடைய கிருபை எங்கு கொண்டு செல்கிறதோ அங்கேயே அதை தாங்கும் பலத்தையும் அவர் தருகிறார். விடாமுயற்சி என்பது நம் பலத்தால் அல்ல, அவர் தரும் பலத்தால் வருவது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த விடாமுயற்சியை நீங்கள் வளர்ப்பதற்காக வேத வாசிப்பு மிக முக்கியமானது. வேதம் ஒரு விருப்ப தேர்வு அல்ல, அது ஒரு அவசியம். வேதம் இல்லாமல் ஆவிக்குரிய பலம் பெற முடியாது. அடுத்தது தொடர்ச்சியான ஜெபம். இக்கட்டான சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல் ஜெபிப்பதே விடாமுயற்சி. லூக்கா 18:1-7 உள்ள விடாமுயற்சியுள்ள விதவையைப் போல நாம் விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கடந்த காலத்தை மறந்துவிட வேண்டும். பழைய தோல்விகளையும் தவறுகளையும் மறந்துவிட்டு கிறிஸ்து நமக்காக வைத்துள்ள இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்று பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13-14 வசனத்தில் நீங்கள் காணலாம். எனவே விடாமுயற்சியோடு உங்களுடைய விசுவாச பயணத்தை நாம் தொடரும் போது இந்த விடாமுயற்சியின் இறுதியில் எமக்கு பலன் கிடைக்கிறது. அது என்ன? ஜீவ கிரீடம். இறுதி வரை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். சோதனைகளை சகிக்கிறவன் கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்த ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இன்று நாம் அநேகர் இறுதி வரை நிற்பதில்லை.
நாம் இடையிலேயே பல்வேறு சத்தங்களை கேட்டு எமக்கு வரும் நிந்தனைகளை பார்த்து எலியாவை போன்று சூரச்செடி அனுபவத்துக்குள் சென்று தேவரீர் என்னை எடுத்து விடும் என்று கேட்கின்றோம். இன்னும் சிலர் தேவனை கேட்காம தாங்களே தங்கள் ஜீவனை மாய்த்து விடுகிறார்கள். தேவனை விட்டு தூர போய்விடுகிறார்கள். சோர்ந்து போகாதீர்கள். விசுவாசத்தோடு விடாமுயற்சி, விசுவாச பயணத்தில் விடாமுயற்சியோடு நீங்கள் முன்னேறுங்கள். உங்களுக்கான ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நாம் வெற்றிக்காக ஓடுகிறவர்கள் அல்ல. கல்வாரி சிலுவை எங்களுக்கு வெற்றி தந்துவிட்டது. வெற்றியிலிருந்து ஓடுகிறவர்கள்தான் நாம். எனவே நித்திய வாழ்வு விடாமுயற்சியின் இரண்டாவது பலன். வேதத்தின் கடைசி பக்கத்தை நான் வாசித்து விட்டேன் என்று Billy Graham சொன்னார். இறுதியில் எல்லாம் நன்மையாகவே முடியும். நம் போராட்டங்களுக்கு பின் ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பதை இது உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே நாம் போகின்ற இந்த போராட்டங்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அது ஏற்கனவே உங்களுக்கென்று அந்த வெற்றி குறித்தாயிற்று. நாம் முதல் கூறிய அந்த ஓட்டப்பந்தய வீரரின் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்களை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். விழுந்தாலும் மீண்டும் எழுந்து ஓடுவதை வலியுறுத்துகிறது. அந்த சிறுவன் 3 தரம் விழுந்தாலும் எழுந்து தகப்பனுடைய முகத்தை பார்த்து, அந்த கை அசைவை பார்த்து, சைகையை பார்த்து அவன் ஓடுகிறான். இன்றைக்கு பரலோக தகப்பனும் எம்மை பார்த்து, உன்னால் முடியும், நான் உன்னோடு இருக்கிறேன், உன் பலவீனத்தில் என் பலனை தருகிறேன், நீ எழுந்திரு என்று சொல்லுகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி கொண்டிருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நீதிமொழிகள் 24:16 கூறுகிறது, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். எனவே நீதிமான் நாங்கள். நாம் 7 தடவை அல்ல, எத்தனை தடவை விழுந்தாலும் எம்மை எழுப்புகிற நல்ல தகப்பன் நமக்குண்டு. எனவே விடாமுயற்சி என்பது நாம் செய்யும் வேலையில் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து பின்வாங்காமல் முன்னேறுவதாகும். வாழ்வில் இருள் சூழ்ந்தாலும் மேகங்களுக்கு பின்னால் சூரியன் இருப்பதைப் போல தேவனுடைய அன்பு மாறாதது. எனவே சோர்ந்து போகாமல் உங்கள் விசுவாச ஓட்டத்தை தொடருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.